குருவடி சரணம், திருவடி சரணம். குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை. என் குருவுடைய அனுகிரகத்தோட ஆசீர்வாதத்தோட வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிரம்மஞான அஷ்டாங்க யோக நேரடி வகுப்புங்கிறது நடக்குது. எத்தனையோ மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் பல யோக கலைகளையும் தவயோக பயிற்சிகளையும் கொடுத்திருந்தாலுமே என் அநாதிநாதர் சித்தர் குருவா இருந்து எனக்கு கற்பித்த இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகளை நான் எல்லோருக்கும் கொடுக்குறேன். அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கும்போது சஞ்சீவினி நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது நரை திரை மூப்பு பிணி வயோதிகம்ங்கக்கூடிய நிலையை கடக்கக்கூடிய பயிற்சிங்கக்கூடிய அமுதநாத பயிற்சி. நிறைய பேர் யோக பயிற்சியில இருக்கிறவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க. நமக்குள்ள அந்த பாற்கடலில் கடைந்து கிடைத்த அமிர்தம்ங்கிறது நமக்குள்ளேயே சுரக்கும்னு. அப்பேற்பட்ட அமுதநாத பயிற்சி, அது மட்டும் இல்லாத இம்காரம்ங்கக்கூடிய மனதை கடந்து செல்லக்கூடிய பயிற்சிகள், இது போல அஷ்டாங்க யோகத்துல பல பயிற்சிகளை கற்றுக் கொடுக்குறோம். பொருளாதார பிரச்சனை, உடல் ரீதியா மன ரீதியா எல்லா பிரச்சனைகளையும் நீங்க எப்படி சரி செய்வது? ஏன்னா இயற்கையாகவே இறைவன் என்னன்னா ஒவ்வொரு உயிர்களை படைக்கும் போதும் அது தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய, சரி செய்து கொள்ளக்கூடிய அறிவாற்றலையும் உடல் ஆற்றலையும் இறைவன் கொடுத்திருக்கார். அதை நம்ம மறந்துட்டோம். அந்த மறந்த விஷயங்களையும் மகான்கள் சித்தர்கள் சொன்ன பல அற்புத கலைகளை இந்த பிரம்மஞான அஷ்டாங்க யோகத்தின் மூலியமாக உங்களுக்கு நேரடி வகுப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரடி வகுப்புல கலந்துக்க விருப்பம் இருப்பவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் யோகத்தவ பயிற்சிகளை செய்யறதுக்கு தேடிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு குரு கிடைக்கல, நல்ல இடம் கிடைக்கல, நல்ல பயிற்சி கிடைக்கல, இன்னும் நிறைய பேர் நிறைய பயிற்சி செய்யறேங்க, எனக்கு எந்த ரிசல்ட்டும் இல்லைன்னு. நான் பல இடங்கள்ல இந்த பயிற்சி கொடுத்துருக்கேன், இன்னும் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நல்நிலை அடைஞ்சிருக்காங்க. இந்த பயிற்சினால நிறைய மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அந்த மாற்றத்தை நீங்களும் அடையணும். ஞானம் மட்டும் இல்லாது வாழ்வில எல்லா நலன்களும் கிடைக்கணும். ஏன்னா இந்த உடம்பு இருந்தாதான் நீங்க யோகத்திலையும் தவத்திலையும் தலை சிறந்தவராக வர முடியும். அப்ப இந்த உடலை அழியாத நிலைக்கு, அமிர்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய பயிற்சிகள்லாம் கொடுக்குறோம். நேரடி பயிற்சியில வந்து கலந்துக்கோங்க. இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு கிடைத்திடட்டும்.